ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை என்னும் இந்த பயணத்தில் யாரையும் நாம் பின்பற்றலாம், யாரையும் நாம் அப்படியே அவர்கள் பின்னால் நாம் செல்லலாம் என்று இந்த உலகம் பல மனிதர்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறது. இந்த அடையாளம் காட்டுகிற எல்லா மனிதர்களையும் நாம் பின்பற்றுகிற போது முதலில் நமக்கு சொல்லி தருவது, இவர்களை பின்பற்றினால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் என்று நம்ம கற்றுத் தருகிறது. அந்த பின்பற்றுகிற போது அதன் பிறகு வருகிற துன்பங்களையோ நெருக்கடிகளையோ வேதனைகளையோ ஒருபோதுமே இந்த உலகம் நமக்கு சொல்லி தருவதில்லை. ஆனால் ஒரே ஒரு மனிதரை மட்டும் நாம் பின்பற்றுகிற போது துன்பங்களும் வரலாம், சோதனைகளும் வரலாம். ஆனால் அந்த துன்பங்களையும் சோதனைகளையும் தாங்கக்கூடிய துணிவையும் அந்த மனிதர் தருகிறார் என்று நாம் சொன்னால் அது ஆண்டவர் இயேசு மட்டும்தான். இதைத்தான் இன்றைய இறை வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். துன்பங்கள், வேதனைகள், சவால்கள், மன போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இயல்பான ஒன்று. யார் மகிழ்ச்சியை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கவலையும் அதோடு சேர்ந்து நம்மை ஒட்டி கொண்டே வருகிறது. யாருக்கு கவலைகள் இருக்கிறதோ அவர்களுக்கு சந்தோஷம் அப்படியே ஒட்டி கொண்டே வருகிறது. ஆகவே மகிழ்ச்சி மட்டும் வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் உலகிலே யாரையும் நாம் பார்க்க முடியாது. ஆக இரண்டும் கலந்த ஒரு கலவைதான் நம்முடைய வாழ்க்கை. எனவேதான் அழகாக ஒரு அடையாளத்தை சொல்வார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பது ஒரு சாலையோரத்திலே நாம் பயணம் செய்வது போன்றது. வேகமாக சாலையிலே பயணம் செய்கிறோம், திடீரென்று ஒரு வேக தடை வருகிறது. வேக தடையை நாம் பார்க்கிறோம், வேகமாக நாம் செல்வதில்லை. வேக தடையை பார்த்த உடனேயே அப்படி மெதுவாக வாகனத்தை நிறுத்தி மெதுவாக அதை ஏறிதான் அப்படி மீண்டும் வேகமாக நாம் செல்கிறோம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த துன்பங்கள், சோதனைகள், சுமைகள் என்பது நம்முடைய சாலை ஓரங்களிலே நாம் செல்லும் போது வருகிற வேக தடைகள் போல நின்று நிதானமாக நாம் செல்கிற போதுதான் அதனால் வருகிற நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முழுமையாக கண்டுகொள்ள முடியும். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசுவும் அதைத்தான் சுட்டி காட்டுகிறார். சிலுவையை சுமந்து கொள்ளாமல் என்னை யாருமே ஒருபோதுமே பின்பற்ற முடியாது. ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள், இன்று நாம் நினைவு கூறுகிற புனிதர், மற்ற புனிதர்கள் அனைவருமே சிலுவைகளை வாழ்க்கையிலே சுமந்தவர்கள். சிலுவைகள் வேண்டாம், மகிழ்ச்சி மட்டும் போதும் என்று யாரும் இந்த உலகிலே அவர்கள் நினைக்கவில்லை. சிலுவைகள் வந்தாலும் கூட, துன்பங்கள் வந்தாலும் கூட, என்னை காக்கிற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு அவர்கள் சென்றதால் தான் இன்றும் புனிதர்களாக திருஅவையிலே அவர்கள் கண்டுகொள்ளப்படுகிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது நினைவு கூறப்படுகிற புனித போனவெந்தூர் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும்.
அவரை அனுபவிக்க வேண்டும், அவரோடு என்றும் எந்நாளும் இருக்க வேண்டும் என்று அதிகமாக ஆசைப்பட்டவர். எந்த அளவுக்கு அவர் ஆசைப்பட்டாரோ அந்த அளவுக்கு வாழ்க்கையிலே துன்பங்களையும் அவர் முழுமையாக அனுபவித்தார். இனி ஒரு பக்கம் துன்பம், ஒரு பக்கம் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், எதை நான் தேர்ந்து கொள்வது, துன்பம் வருகிறது என்பதற்காக ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே அவர் தொய்ந்து விடவில்லை. எந்த அளவுக்கு துன்பங்கள் வந்ததோ அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிந்து அறிந்து அவரை முழுமையாக அனுபவித்து அதை தன்னுடைய வாழ்க்கையிலே எழுத்துக்களாகவே அவர் மாற்றிவிட்டார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, துன்பங்கள் வருவது இயல்பு, சோதனைகள் வருவது இயல்பு. ஆனாலும் நம்மை காக்கிற ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். துணிந்த துன்பங்களை நாம் தாங்குவோம். துணிவை மன ஆற்றலையும் ஆண்டவர் நமக்கு தருவார். நம்முடைய சுமைகளையும் துன்பங்களையும் நம்முடைய தோளிலே நாம் தாங்குகிற போது ஆண்டவர் இயேசு நம் அனைவரையுமே அவருடைய தோளிலே அவர் தாங்கிக் கொள்வார். அந்த நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.